Plus two தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற எளிய குடும்பத்திலிருந்து வந்த அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்த மாணவர்களும்
எல்லாருக்கும் நான் டெய்லி காலையில் பூஜை பண்ணியிருக்கேன். நான் உங்ககிட்ட டிஸ்டிங்ஷன் வேணும்னு கேட்கல, பாஸ் பண்ணால் போதும்.
அவர்களுடைய பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களும் இந்த பக்கம் இருக்காங்க. முதல்ல எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நீயா நான் சார்பா.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
சார் பொற்செல்வி சார். நான் வந்து five eighty four sir.
என்ன குரூப் நீங்க?
Computer science maths.
ஓ, எங்க படிச்சீங்க?
Government girls higher secondary school, Palani.
அப்பா அப்பா அம்மா எல்லாம் என்ன பண்றாங்க?
அப்புறம்
அப்பா வந்து எலக்ட்ரிஷியன் சார், அம்மா வந்து ஹோம் மேக்கர்.
அப்படியா? எவ்வளவு மார்க் நீங்க?
Five ninety three.
Five ninety three out of six hundred. ஓ, அப்பா என்ன பண்றாங்க?
அப்பா மூட்டை தூக்க போவாங்க.
நான் பட்ட பாடு இருக்கே, ஐயோ ஐயோ ஐயோ.
கொட்டை முந்திரி கொட்டை மூட்டை தூக்க போறாரு.
பண்றீங்க?
இந்த மூட்டையை தூக்கவே முடியல அங்கிள். இந்த மூட்டையை தூக்குங்க அங்கிள்.
எந்த மூட்டையை தூக்கினா பேசாம இரு. ஜிம் பாடிடா, ஜிம் பாடிச்சு பாத்தியா?
நானும் தொங்குறேன் அங்கிள்.
நீ வீட்ல போய் தனியா தொங்கு. உன்னை தொங்க விட்டு ஒரு கைய பறி கொடுக்கறக்கு.
என் பேர் வி கீர்த்திகா. நான் வந்து five ninety one.
Ninety one.
Sir vadacurry வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்னையா அது?
அம்மா அப்பா என்ன பண்றாங்க?
அப்பா வந்து கார்மெண்ட்ஸ்ல வேலை பார்க்கறாரு, அம்மா வந்து ஹோம் மேக்கர்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
ஓ, கார்ப்பரேஷன் ஃபர்ஸ்டா?
சென்னை கார்ப்பரேஷன் ஸ்கூல்ல first.
Very good, very good. இந்த மாதிரி.
Thank you sir.
எந்த பள்ளிக்கூடமா நீங்க சென்னையில?
Chennai girls higher secondary school, Pull Avenue.
அதான் நெக்ஸ்ட் இல்லப்பா.
பா தமிழ் இலக்கியா ஐநூத்தி எண்பத்தி ஒன்று.
வந்தது பூரா அதான் போல இருக்கு.
அப்பா இப்போ கால் முடியல, வீட்டில் தான் இருக்காங்க. அம்மா டெய்லியும் வயல் வேலைக்கு போவாங்க. அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. அங்கே கூட இருந்தவங்க இன்னைக்கு ரிசல்ட்டுன்னு சொல்லி ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டாங்க. நான் இது போல் சொன்னேன் ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுன்னு.
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு சாக்லேட் கேட்டிருப்பாங்க போல. அம்மா வீட்டில் வந்து இது போல் எல்லாரும் சாக்லேட் கேட்குறாங்க, எனக்கு விஷ் பண்ணவே இல்லை அவங்க.
நினைச்சு பாக்குறியா? எப்ப
சார் ரெண்டு மணிக்கு ஏஞ்சி படிக்கும். எப்போ பார்த்தாலும் தூங்கி ஏஞ்சி ஏஞ்சி பார்த்தோம்னா அப்போ அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும் sir.
For a real pendulum consisting of right, so pendulum swings with the same.
ஏதாவது ஸ்பெஷலா சமைச்சு கொடுத்துருப்பீங்க தானே? என்ன செஞ்சு கொடுத்தீங்க?
சிக்கன் வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுத்தோம் சார். கேக் வாங்கி வெட்டி கொடுத்தோம் சார்.
வட போச்சே. கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
Shweta sir.
Ah
Five eighty nine.
முனியமுக சரசிங்க வா, பொண்ணு பாஸ் ஆயிட்டாடா.
ஏய்,
அப்பா வந்து கூலி வேலைக்கு போவாங்க சார். அம்மா வந்து ஹவுஸ். இல்லாம அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் மார்க்ன்றது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்டா நீங்க?
ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துங்கடா.
மைதிலி சார்.
ம், எவ்வளவு மார்க்?
Five eighty seven.
என் பொண்ணு ஃபெயில் ஆயிட்டா.
எல்லாம் பாஸ் ஆனா நீ பையில வந்து இழுத்து கொடுக்குற.
அது என்ன, நீ காலேஜ் போற இடங்கள்ல கண்ட கண்ட தப்புலாம் நடந்து போகுது இல்லையா?
ஆமா ஆமா.
அவ பொண்ணு ஃபெயில் ஆகல, அது பொறாம உனக்கு.
நாலு சப்ஜெக்ட்ல வந்து சென்டம் எடுத்திருந்தேன். ஸோ வந்து அழுதுட்டு வீட்டுக்கு உடனே வந்துட்டாங்க என்ன பார்க்க.
சந்தோஷம் தான் சார்.
ஏன் சார் இந்த பொண்ணுங்களுக்கு காப்பி போட வருதோ இல்லையா, ஆனா கண்ணுல இருந்து தண்ணி மட்டும் டக்கு டக்குன்னு வந்துருது.
கபிலேஷ் சார், நான் திருவாரூர் மாவட்டத்திலேருந்து கொரடாச்சேரியிலேருந்து வரேன் சார். என் மார்க் வந்து five five eighty sir.
Five eighty.
Panchavan.
அன்னைக்கு தான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம். ஃப்ரெண்டு ஃபெயில் ஆயிட்டானா நொந்து நூல் ஆயிடுவோம். அதே ஃப்ரெண்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டானா வெந்த நூடுல்ஸாவே ஆயிடுவோம்னு.
என் பேர் சுகாஷினி சார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கொத்தக்கோட்டையில் இருக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ஏழு மார்க் சார்.
நிறுத்தியா? எப்ப பார்த்தாலும் பக்கத்து வீட்டு பிள்ளை மாதிரி வருமா வருமான்னு கேட்டலையா? இப்ப நான் அந்த பிள்ளையோட மார்க் கூடயா? அவன் நானூத்தி இருபது, நான் நானூத்தி முப்பது.
அட ஆக்கங்கட்ட கூவ, அவ பத்தாம் கிளாஸ், நீ பன்னெண்டாம் கிளாஸ்.
எந்த கிளாஸா இருந்தானே கூட வாங்கிருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்பட வேண்டியதானே.
அம்மா வந்து இல்லை, அப்பா மட்டும்தான். அம்மா வந்து ஃபிஃப்த்து படிக்கும் போதே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி அப்பா தான் வளர்த்தது எங்களை.
Hey Meera, Meera, just relax. Don't get moody. Smile, smile,
அந்த பொண்ணு நீங்க தானே இந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டு ஓடுனது?
Yes sir.
என்னாச்சு அது?
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
சார் எட்டு பத்துக்கு வரும் பஸ். நான் வந்து ஏழு ஐம்பதுக்குலாம் வீட்டிலேருந்து கிளம்பி பஸ் ஸ்டாப் போயிடுவேன். அப்புறம் பஸ் வந்துச்சு நிற்கவே இல்லை, அதனால ஓடி போய் பஸ் ஏறினேன் சார். எக்ஸாம் எழுத முடியலன்னா அவ்வளோதான் சார். வீட்டை நான் தான் பார்த்துக்கணும். இப்போ நான் தான் படிக்கிறதே சார் எங்கள் வீட்டில். அதனால ஏன்னா கொஞ்சம் மார்க் எடுத்திருப்பேன் சார்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா.
இதுதான் அந்த பொண்ணு ஓடின காட்சி பாருங்க.
ஏதாவது ஒரு காலகட்டத்துல செயல்பட முடியாம சிக்கி சீரழிச்சு சின்ன பின்ன வாங்கி செருப்புடி வாங்குற நிலை வரும்போது வரும்.
இதெல்லாம் பண்ண பப்ளிக்கா ஒரு கக்கூஸ் கட்டி உன்னை கழுவ விட்டுருவேன், ஜாக்கிரதை.
ஐயோ ஐயோ, வேணப்பா வேணப்பா.
கல்விக்காக ஓடுற ஓட்டம் இது. நீ என்னை விட்டுட்டு போவியா நிறுத்தாமலா போவான்னு அந்த எஜுகேஷன் உங்களை உந்தி தள்ளுது. அதை விட்டு அடுத்த பஸ் எப்போ?
ஒரு எட்டரை மணி ஒன்பது மணிக்கு தான் சார். ஒரு ஒரு நேரத்தில் பஸ் இருக்காது சார்.
சரி பையன்
அவன் செஞ்சது நியாயமா? நியாயமா?
அதுக்கே நடிக்கிறீங்க?
சின்னதா தடுக்கி விழுந்திருந்தா இந்த பொண்ணு என்ன ஆயிருக்கும்? ஏன்னா இந்த ஓட்டம், இந்த வீடியோ நீங்களும் பாத்தீங்க தானே? பிள்ளை இப்படி ஓடுனதை பார்த்தப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நல்ல கொஸ்டின்.
என்ன என்னால் அது பார்க்க முடியல. சரியான சாப்பாடு இல்லை அவங்களுக்கு. ஒரே ட்ரெஸ் தான், அந்த யூனிஃபார்ம் தான் போட்டு.
அவங்க ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் ஆயிட்டாங்க. ரொம்ப வருத்தப்பட்டாங்க ஒரு நாலு நாளா. என்னால் ஒரு ரெண்டு பேர் சஸ்பெண்ட் ஆயிட்டாங்களாப்பா அப்படின்னாங்க.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும். சரி, குணத்துல தங்கம்டா.
இதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஏன் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு வருத்தம்?
நம்மளால ஒருத்தருக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
ஆனா அவர் தப்பு தானே பண்ணாரு.
அவங்க வீட்லயும் இந்த மாதிரி பசங்க இருப்பாங்க.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே, உண்மையிலேயே அவங்க அம்மா மாறிவே நல்லா இருப்படா போடா. உன்னையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
பேர் என்னம்மா?
சுகாஷ்.
இந்த பேரே அழகா இருக்கு உனக்கு வச்சதுனால.
Double idli, double idli.
ஆக்சுவலா தண்டனையை கூட ஏத்துக்கலாம், மன்னிப்பு ஏத்துக்கிறது தான் கஷ்டம்.
பேர் பாலமுருகன். நான் ஐநூற்றி எழுபத்தாறு வாங்கியிருக்கேன். Chemistry computer centum, Madurai district model ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன்.
எனக்கு வந்து ராகாலத்துல பிறந்திருக்கீங்களா?
நீர் இல்லாம நல்ல நேரம் பார்த்துக்கணும்.
அப்பா வந்து எங்களோட இல்லை, அம்மா வந்து மனநல பாதிக்கப்பட்டவங்க.
வீட்டில் இப்போ ஆதரவு யாரு?
எங்க ஆயா ஐயா இருக்காங்க.
பாட்டி தாத்தா.
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
என் பேர் ரஞ்சிதா. நான் சேலம் மாவட்டம் பெரிய ஐநூத்தி எழுபத்தி மூணு.
கூட படிச்ச பிள்ளை வீடு இருக்கு தெரு, எதனால வீட்டுல போய் பேசிக்கலாம் போயிருவேன்.
இந்த மான ரோசா இருக்கிறவன் ஒழுங்கா படிச்சு பிளஸ் டூ பாஸ் பண்ணிருக்கலாம். நீ
நீரே மூணாம் கிளாஸ் பயிலு, உடம்புல போட்டா கருமாவே முளைக்கும் போவே.
அறுதலி நாய.
ருத்ரமூர்த்தி. நான் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள் எடுத்திருக்கேன்.
ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டா?
பயோமேக்ஸ்.
அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
அப்பா வந்து பழைய இரும்பு வியாபாரம் பார்க்குறோம். அம்மா ஹோம் மேக்கராக இருக்காங்க.
திருப்பி நாயை பார்த்து காப்பி அடிச்சு எழுதிதான் நான் பயிலா போனேன். நானா பயிலா போகல.
Thanks lot. ரொம்ப சந்தோஷமான நெகிழ்வான ஒரு நிகழ்வு. இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க போகணும். இந்த நாட்டிற்கு நிரந்தரமான செல்வத்தை ஈட்டித் தருபவர்கள் யாராவது இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஆசிரியர்களே. அறிஞர் அண்ணா சொன்னது. ஹர்ஷா.